Thakkali thokku எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. Thakkali thokkuக்கு என்னென்ன பொருள் தேவைன்னு பார்க்கலாம். ஒன்றரை கிலோ தக்காளி நல்லா பழமாக எடுத்து அதை கழுவிட்டு நல்லா இந்த மாதிரி ஸ்லைசஸாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ரொம்ப வந்து சில பேர் அரைச்சி போடுவாங்க, நான் இந்த மாதிரி தான் செய்வேன். இந்த மாதிரி பண்ணோன்னா நல்லா குழைய வெந்ததுக்கு அப்புறமேல் பார்த்தீங்கன்னா நமக்கு சாப்பிட்றதுக்கும் நல்லா இருக்கும். மூணு டேபிள் ஸ்பூன் வரமிளகாத்தூள், கொஞ்சமாக மஞ்சள் தூள், மூணு டேபிள் ஸ்பூன் உப்பு, நாலு கட்டி நல்லா மீடியம் சைஸ் பூண்டு இதை உரித்து வச்சுருக்கிறேன். ஒரு ஸ்பூன் வெந்தயம், ஒரு ஸ்பூன் கடுகு, நெல்லிக்காய் சைஸ் புளி, ஒரு அரை ஸ்பூன் பெருங்காயம், கடுகு, தேவையான அளவுக்கு நல்லெண்ணெய். அவ்வளோதான். இது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ இந்த தக்காளி வந்து நம்ம வேக வச்சுக்க போகிறோம். இது கூடவே புளியை வந்து இந்த மாதிரி பொடுசாக அப்படி நார் கொட்டை அதெல்லாம் இல்லாமல் இது கூடயே போட்டு நம்ம வேக வைக்க போகிறோம். நீங்கள் இது வந்து வேக வைக்கும் பொழுது அடிக்கடி கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும், கீழே அடி பிடிக்காம. கை வந்து ஈரம் இருக்கக்கூடாது, மெயின் அதுதான். எந்த ஒரு ஊறுகாயும் தொக்குக்கும் அதுதான் மெயின். ஓடு மாதிரி இருக்குது, போட வேண்டாம். புளி எதுக்கு அப்படின்னா கெடாமல் இருக்கும், அதுக்காகத்தான், ப்ரிசர்வேட்டிவ் மாதிரி. இப்போ இதை நம்ம வேக வச்சுக்கலாம். இந்த புளியெல்லாம் நல்லா கலந்து விட்டுருங்க. ஃபஸ்ட்டு வந்து கொஞ்ச நேரம் நல்லா வேகமாக வச்சிங்கன்னா இந்த தக்காளி எல்லாமே நல்லா மெல்ட் ஆகி நல்லா அப்படியே வதங்கி சுருங்க வரும்பொழுது நம்ம கொஞ்சம் சிம்மில் வச்சுக்கணும். வச்சுக்கிட்டு அப்படியே மெதுவாக கிளறி விடணும். கொஞ்சம் நேரம் தான் ஆகும், இருந்தாலும் நல்லா இருக்கும். அடி பிடிச்சிருச்சுன்னு வைங்க, அவ்வளோ வேஸ்ட்டாக போயிடும். இது வந்து அப்படியே குறைஞ்சிரு, குறையிற அளவுக்கு நம்ம அடிக்கடி அடிக்கடி கிளறி விட்டு நல்லா வேக வச்சுக்கலாம். பூண்டு சில பூண்டு வந்து பெருசாக இருக்கும், சிலது சின்னதாக இருக்கும். இந்த சின்ன பூண்டுக்கு தகுந்த மாதிரியே எல்லா பூண்டையும் நம்ம கட் பண்ணி வச்சுக்கலாம் ஒரே சைஸாக. தக்காளி வேகங்குள்ளே நம்ம ட்ரை ரோஸ்ட் பண்ணுறதெல்லாம் பண்ணிக்கலாம். வெந்தயம், கடுகு, பெருங்காயம் வந்து நம்ம இது கூட போட வேண்டாம், இது தூளாக தான் இருக்குது. அரைக்கும் பொழுது கூட போட்டு அரைச்சிக்கலாம். இப்போ இதை வந்து நல்லா வாசம் வர்ற அளவுக்கு வறுத்துக்கலாம். நல்லா வாசம் வந்துருச்சு, இப்போ எடுத்துக்கலாம். தக்காளி நம்ம போட்டதை விட குறைஞ்சிருக்குது பாருங்க. இப்போ வந்து லோ ஃப்ளேமில் வச்சே வேக வச்சுக்கலாம். ஹை ஃப்ளேமில் வச்சோம்னா கீழே அடி பிடிக்கும். லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். அடிக்கடி அடிக்கடி இப்படி கிளறி விட்டுக்கிட்டே இப்படியே மசிச்சு விட்டுக்கிட்டே கிளறி விட்டுருங்க. இப்போ இவ்வளோ தண்ணி இருக்குல்ல, இன்னுமுமே தக்காளி எல்லாம் இன்னும் நல்லா வதங்க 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 எல்லா தண்ணி வெளியில் வந்து அதுக்கப்புறம் அந்த தண்ணியெல்லாம் சுண்டணும். இப்போ இது இப்படியே வேகட்டும். இப்போது நான் லைட்டாக மேசர் வச்சு நல்லா மசிச்சு விட்டுக்கிறேன். ஒரு ஒன்று ரெண்டு தக்காளி வந்து அப்படியே இருக்குமில்ல மசியாமல், அந்த மாதிரி தக்காளியை இப்படி மசிச்சு விட்டுக்கலாம். இது பாருங்க, இன்னும் கொஞ்சம் அந்த தண்ணி மாதிரி இருக்குல்ல, இதெல்லாம் வந்து இன்னும் கொஞ்சம் சுண்டணும்.
இது இன்னும் கொஞ்சம் சுண்டட்டும். நல்லா சுண்டிருச்சு, போதும். இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம எடுத்து தாளிச்சுக்கலாம். இது வரையில நான் வந்து மிளகாத்தூளும் போடலை, உப்பும் போடலை. ஏன் அப்படின்னா அந்த குவான்டிட்டி அதிகமாக இருக்கும் பொழுது அதுக்கு தகுந்த மாதிரி உப்பு போட்டுட்டோம் அப்படின்னா சுண்டும் பொழுது ரொம்ப கரிக்கிற மாதிரி போயிடும். அதனால சுண்டுனதுக்கு அப்புறமேலு போட்டோம்னா தான் கரெக்டாக இருக்கும். நம்ம வந்து உள்ள புளி வந்து அப்படியே தானே போட்டிருந்தோம். இதில் பாருங்க, புளி உருவமே இல்லாமல் போயிடுச்சு பாருங்க. இது இந்த மாதிரி இருந்தால் தொக்கு வந்து ஒரு இதுக்கு தொட்டு சாப்பிடும்போது நல்லா இருக்கும். அரைச்சிட்டோம் அப்படின்னா கூழ் மாதிரி ஆயிரும். இப்போ இதை தாளிச்சுக்கலாம். கடுகு, வெந்தய, பெருங்காயத்தை பொடியாக பண்ணி கொண்டு வந்துட்டேன். இப்போது ஒரு நூற்றம்பது எம்எல் அளவுக்கு நம்ம நல்லெண்ணெய் எடுத்துக்கலாம். இந்த தொக்குக்கெல்லாம் வந்து எண்ணெய் கொஞ்சம் ஜாஸ்தியாக தான் தேவைப்படும். எண்ணெய் காஞ்சிருச்சு, கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரியட்டும். அதுக்கப்புறம் நம்ம பூண்டு சேர்த்திக்கலாம். பூண்டு பாருங்க, ஒரே மாதிரி கட் பண்ணி எடுத்துருக்கேன் பாருங்க. கடுகு பொரிஞ்சிருச்சு, பூண்டு சேர்த்திக்கலாம். பூண்டு வந்து எண்ணெயிலேயே கொஞ்ச நேரம் நல்லா வதங்கட்டும், வெந்தரணும் இந்த எண்ணெயிலேயே பூண்டு. அப்போதான் வந்து நீங்கள் தொக்கு சாப்பிடும் பொழுது பூண்டு வந்து அப்படியே நல்லா இருக்கும். இல்லைன்னா ஒரு மாதிரி அது ஒரு என்ன சொல்றது வெங்கார மாட்டம் இருக்கும் அந்த பூண்டு சாப்பிட்டோம்னா. நீங்கள் இந்த பூண்டுக்கு பதிலாக நாட்டு பூண்டு வாங்கினீங்கன்னா அது கணக்கான பல்லாக இருக்கும். அது வந்து இன்னுமே நல்லா இருக்கும். உரிக்க டைம் ஆகுமே நான் இந்த பூண்டு எடுத்திருக்கேன். உங்களுக்கு கிடைச்சதுன்னா அது வாங்கி போட்டு பாருங்க. நல்லா வெந்துருச்சு பாருங்க. இப்போ வந்து நம்ம தக்காளி சேர்த்திக்கலாம். உங்கள் வீட்டில் குழந்தைங்க வந்து இந்த தோல்லாம் இருந்துச்சுன்னா அவங்களுக்கு பிடிக்காது, சாப்பிட மாட்டாங்கன்னு நினச்சிங்கன்னா நீங்கள் மிக்சியில் பல்ஸ் பண்ணி போட்டு கூட நீங்கள் வதக்கிக்கலாம். உங்கள் விருப்பம்தான். இது வந்து நான் செய்கிற மெத்தடு வந்து இந்த மாதிரி தான் நான் செய்வேன் எப்போவுமே. இப்போ எடுத்து வச்சிருக்கிற உப்பையும் சேர்த்திக்கலாம். மிளகாத்தூள், மஞ்சள் தூள், இந்த கடுகு பொடியும் போட்டுக்கலாம். இப்போ இது எல்லாம் நல்லா கலந்து விட்டுறலாம். இந்த பொடியெல்லாம் ஏற்கனவே நம்ம வறுத்தது தான். இந்த மிளகாத்தூள்லாம் பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா பொடியெல்லாம் சேர்த்ததுக்கு அப்புறமேல் கலர் கொஞ்சம் சேஞ்ச் ஆகும். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர்ற வரைக்கும் இதை வதக்கணும். அதுக்குள்ளே மிளகாத்தூளோட பச்சை வாசமும் போயிடும். உப்பு வந்து உப்பு காரமெல்லாம் வந்து உங்களோட டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி போடுங்க. ஓரளவுக்கு காரமும் உப்பும் கொஞ்சம் தூக்கலாக இருந்தால் தான் கெடாமல் இருக்கும். ஒரு பத்து பதினஞ்சு நாளைக்காவது கெடாமல் இருக்கும். பொதுவாக ஊறுகாய், thokku இதுக்கெல்லாமே எண்ணெய், உப்பு, காரம் இதுதான் மெயின். எண்ணெயெல்லாம் நான் சேர்த்த மாட்டேங்கிறவங்க இந்த தொக்கே சேர்த்த வேண்டாம். இந்த கடுகு பொடி போட்ட உடனே அந்த வாசம் இப்படி கம கமன்னு இருக்கு பாரு. இப்போ எல்லாமே நல்லா கலந்து விட்டாச்சு. சிம்மில் தான் இருக்குது அடுப்பு, ரொம்ப லோவாக இருக்குது. எண்ணெய் பிரிஞ்சு வந்தோடனே நம்ம எடுத்துக்கலாம். அவ்வளோதான், எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. thakkali thokku ரெடி ஆயிடுச்சு. நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ பாருங்கள் எப்படி இருக்குன்னு, தண்ணியே இல்லை பாருங்கள்.
இது வந்து நல்லா ஆறுனதுக்கு அப்புறமேலு டப்பா வந்து நல்லா கழுவி காஞ்சிருக்கணும். ஏர்டைட் பாக்ஸில் போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுக்கோங்க. ஈரக்கை படாமல் ஒரு ஒரு தடவை எடுக்கும் பொழுதும் ஈரக்கை படாமல் தான் எடுக்கணும். அப்போ தான் ஊறுகாய் வந்து நல்லா இருக்கும். இந்த thokku ஒன்று செஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா வெரைட்டி ரைஸுக்கு, இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி எல்லாத்துக்கும் வேறு லெவலில் இருக்கும். நீங்கள் ட்ராவல் பண்ணும் பொழுது எடுத்துகிட்டு போகிறதுக்கு ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளவுதான், thakkali thokku ரெடி ஆயிருச்சு.